இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான சந்தேகங்களை கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஜாதக ரீதியான கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறதுக்காக பேராசிரியர் ஜோதிடர் திரு நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், பொதுவா பெரியவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு பழமொழி சுலவடன் கூட சொல்லலாம், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் விளையாட்டுத்தனமா சொல்றது உண்டு. குழந்தை சாப்பிட்றத பார்த்து கண்ணு வைக்காதீங்க, குழந்தை தூங்குறத பார்த்து கண்ணு வைக்காதீங்கன்னு சின்ன விஷயத்துல ஸ்டார்ட் பண்ணி பெரிய விஷயங்கள், நம்ம வெளியில ஒரு இடத்துக்கு போறோம்னா கூட யாரோ கண்ணு வச்சுட்டாங்க போல அதான் இப்படி நடந்துருச்சுன்னு சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த கண்ணடி படுவதுன்றது அவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்துமா? அதுல இருந்து எப்படி விலகி வருது, அதை பத்தி சொல்லுங்க.
அந்த கண்ணடி அப்படிங்கிறது கண் திருஷ்டி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பலருடைய பார்வைகள் வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த ஒன்று அவர்களுக்கு கிடைக்கல வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஏக்கம், அந்த ஒரு வயிற்றெரிச்சல் எல்லாமே சேர்ந்துக்கிறது. அது கண் பார்வையின் வழியாக அந்த சக்தி நம்மை தாக்குகிறது. அப்போ இந்த எதிர்த்த வீட்டுக்காரன் நல்லா இருக்கானே, பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கானே, நல்லா இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு அவங்க பார்க்குறாங்க பாருங்க. அது உறவினர்கள் செய்வதோ இது எல்லாமே நம்மை வாழ்க்கையை பாதிக்குது. நம்ம ஜாதக ரீதியாக நமக்கு ஒரு நல்ல தசாபுத்தி கூட நடந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கண் திருஷ்டியினால மிகப்பெரிய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்து சேரும். நிறைய பாதிப்புகளை இந்த கண் திருஷ்டி கொடுக்குது. அந்த கண்களுக்கு, கண்ணுடைய திருஷ்டிக்கு, திருஷ்டினா பார்வை, அந்த பார்வைக்கு அப்படி ஒரு சக்தி இருப்பதாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கண் திருஷ்டியினால நமக்கு பாதிப்பு வருது, தொடர்ச்சியாக இல்லத்தில் பாதிப்புகள் நமக்கு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்ம என்ன செய்யலாம்னா, மாவிலை இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாவிலை வேப்ப இலை இரண்டையுமே ஒரு சிகப்பு தாளில் மடித்து ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் இந்த பரிகாரம் பண்ணணும். மாவிலை வேப்ப இலை இரண்டையும் ஒரு சிகப்பு தாளில் மடித்து அந்த தாழ அந்த பொட்டலத்தை நம்முடைய வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வச்சிடணும். இது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அப்படி வச்சிருந்துட்டு காலை பொழுதுலேயே வச்சிடணும். ஒரு வீட்டில் வச்சிருந்துட்டு சாயந்தர நேரம் அந்த வீட்டு ஒரு இரவு வந்து ஒரு 6 மணிக்கு மேலே வச்சுக்கோங்களேன். 6 மணிக்கு மேலே நல்லா கற்பூரம் ஏற்றி வீட்டுடைய வாசலில் கற்பூரம் ஏற்றி அந்த வேப்பிலையும் அந்த மாவிலையும் நம்ம எரிச்சிடணும். அதில் இப்படி செய்து வருகிற போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த கண் திருஷ்டி விலகுது. நம்ம வீட்டில் பகல் பொழுது முழுவதும் ஒரு சிகப்பு தாளில் நம்ம சுற்றி வைக்க போகிறோம் மாவிலையும் வேப்பிலையையும். அதை மாலை நேரத்தில் வீட்டு வாசலில் கற்பூரம் ஏற்றி அந்த இலைகளை எரித்து விடுவோம். அந்த இலைகள் எரிகிற போதே நம்முடைய வாழ்க்கையில் நமக்குள்ளே திருஷ்டிகளும் அப்படி எரிந்து சாம்பலாகிவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. செய்து பாருங்கள், வெற்றி காணுங்கள்.
ஓகே, ஒரு எளிய பரிகாரம். இது வரைக்கும் நாங்கள் சுத்தி போடுறதை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். இது வித்தியாசமான பரிகாரமா இருக்கு. செவ்வாய்க்கிழமையில செய்யணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க சார். நிச்சயமா பல பேர் பயன்படுவாங்கன்னு நினைக்கிறோம். நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஹலோ. வணக்கம் சார். எங்கள் பையன் வீடு கட்டணும்னு நினைக்கிறான் மேடம்.
ஓகே
அதை பற்றி கொஞ்சம் கேட்கணும் ஐயா கிட்ட.
ஓகே, உங்க மகனோட டேட் ஆஃப் பர்த் என்னம்மா?
March 4, 1988, வெள்ளிக்கிழமை.
March 4, 1988. பிறந்த நேரம்மா?
நேரம் வந்து 3:15 3:30 மணிக்குள்ளார, வெள்ளிக்கிழமை.
மாலையா காலையாம்மா?
மதியம் மேடம், மாலை.
மதியம். ஓகே, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
ஆ ஆ சிம்ம ராசி, சிம்ம ராசி மேடம், உத்தர நட்சத்திரம்.
லக்னம்மா?
லக்னம் தெரியல மேடம்.
சரிம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
ம் ம் வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா. நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கோம் சார். நாங்கள் நெற்குன்றத்துலேருந்து பேசுகிறோம் சார்.
உங்க நேர்கூட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ஆ என்னுடைய ஆ.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகத்திலம்மா வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரத்தில் அவர் பிறந்திருக்கிறாரு. சிம்ம ராசி வருதுமா அவருக்கு. கடக லக்னம். அவர் பிறந்த லக்னம் எது தெரியலைன்னு சொன்னீங்க. அவர் பிறந்தது கடக லக்னம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குமா. இந்த செவ்வாய் சனி ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் பலருமே இந்த வாழ்க்கையில் வீடு கட்டுவது சில நேரங்கள் தாமதமாகிறது. இது ஒரு புறம். இன்னொரு புறத்தில் அவர்களுக்கு வந்து குடும்பங்களில் கன்னிப்பெண் தோஷம் இருக்குது, கன்னி தோஷம் இருக்குன்னு சொல்கிறோம். அவங்க முன்னோர்கள் வகையில் கன்னி தோஷம் இருக்குது, கன்னிப்பெண் ஒருவர் இந்த குடும்பத்தில் பாதிக்கப்பட்டிருப்பார்னு அர்த்தம். அதை என்னவென்று கண்டறிந்து அதை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டியது ஒரு அவசியம். அதை மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இவங்க வீடு கட்டக்கூடிய ஒரு காலம் கேட்குறீங்க, இப்பொழுதே நீங்கள் தொடங்கலாம். அதற்குரிய நேரம் வந்து அவருக்கு வந்துடுச்சு. வீடு கட்டுவதற்கு தொடங்கலாம். நல்ல முறையில் வீடு கட்டுவது அமையும். இந்த செவ்வாய் சனி சேர்க்கைக்காக மட்டும் ஒரு முறை நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் இப்போ இருக்கிற வீட்டிலேயே நீங்கள் ஒரு கணபதி ஹோமத்தை பண்ணிட்டு பிறகு இந்த வீடு கட்டக்கூடிய முயற்சியை ஆரம்பிங்க. நல்ல முறையில் உங்களுடைய தடைகள் விலகி உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் உருவாகும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் உசிலம்பட்டியிலேருந்து செல்வராணி பேசுகிறேன்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
என் பையனுக்காக பேசணும்.
உங்க மகனோட பிறந்த தேதி என்னம்மா?
என் பையன் 1/7/88
1/7/88.
ஆனி மாதம் 17ஆம் தேதி.
ஓகேம்மா, தமிழ் தேதி வேண்டாமா, அவரோட பிறந்த நேரம் என்னன்னு சொல்லுங்க.
ஆனி மாதம் 4:16 பிறந்து மாலையில்.
மாலை 4:16க்கு. ஓகேம்மா, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், விருச்சக லட்சணம்.
லக்னம் விருச்சக லக்னம். ஓகேம்மா, உங்களோட கேள்வியை முன் வைக்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
பிறந்த நேரம் 4:16 மாலை.
வணக்கம்மா. சரிங்கம்மா, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை 4:16 உத்திராட நட்சத்திரம் எல்லாம் சொல்லிட்டீங்கம்மா, மகிழ்ச்சிம்மா.
சொல்லிட்டீங்கம்மா.
அவருடைய லக்னம் வந்து விருச்சிக லக்னம் வருதும்மா. விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு, மகர ராசியில் பிறந்திருக்காரு. சரிம்மா, என்ன தெரிஞ்சுக்கணும் நீங்கள்?
என் பையன் கல்யாணம் 35 வயசு ஆச்சு, கல்யாணம் கூடி வரணும்.
சரிங்கம்மா, இப்போ இந்த ஜாதகத்தில் என்ன ஒரு விஷயம்னா, நம்மளுடைய நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலே தெரியும். பொதுவாக ஒருவருக்கு வந்து லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடிய பலருக்கு இந்த திருமண விஷயங்களில் பிரச்சனை வருகிறது. திருமணத்துக்கு முன்னால் சிலருக்கு பிரச்சனை, சிலருக்கு ஆஃப்டர் மேரேஜில் திருமணத்திற்கு பிந்திய காலகட்டங்களில் வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருவாகிறது. ரொம்ப கவனமாக இருக்கணும். யார் யாருக்கெல்லாம் லக்னத்திற்கு 7ல் சுக்கிரன் இருக்கிறதோ அவர்கள் பலர் வந்து திருமண வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. இது கணவன் மனைவிக்கு இடையில ஒரு ஈகோ கிளாஷ் கொடுத்துரும். பொதுவாக இந்த மாதிரி அமைப்பு உள்ளவர்கள் திருமண தடையை சந்திக்கிறார்கள், இல்லாவிட்டால் திருமணத்திற்கு பிறகு பிரச்சனைகள் வருகிறது. அப்போ இந்த மாதிரி இருக்குன்னா இந்த ஜாதகத்தில் இன்னொரு விஷயம், உங்களுக்கு சுக்கிரன் வக்கரமாக இருக்கிறார், இது ஒரு பாதிப்பை தருகிறது. ஆகவே இப்போ என்ன செய்யலாம் நீங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு 5ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருப்பதனால நீங்கள் செய்ய வேண்டியது முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டு வரணும். உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடணும், முருகப்பெருமானை வழிபடணும். செவ்வாய்க்கிழமைகளில் இவரை கந்தர் சஷ்டி கவசம் சொல்லி கொண்டு வர சொல்லுங்கள். அதனால இருக்கக்கூடிய திருமண தடை மெல்ல மெல்ல விலகும். இன்னும் வாழ்க்கையில் வந்து இவருக்கு அடுத்த ஏழரை சனி வேற நடக்குது. அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி இவர் செல்ல வேண்டிய காலம் இன்னும் நிறைய இருக்கு. இவருக்கு என்ன செய்யணும்னா கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிட்டு வர சொல்லுங்க. அதற்கு பிறகு நீங்கள் ஒரு முறை நேரடியாக வந்து எங்களை சந்தியுங்கள். இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களை பற்றி பேசணும். அதற்கு தீர்வு கண்டுபிடித்த பிறகு திருமணம் நல்ல முறையில் கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நிகழ்ச்சியோட தொடக்கத்துல கண் திருஷ்டியை பத்தி ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருந்தோம், ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க. அதை தாண்டி இருக்கக்கூடிய இன்னொரு பெரும் பிரச்சனை என்ன இருக்குன்னா கடன் தொல்லை. கடன் வாங்கிடுறோம், கடனை அடைக்கணுன்ற எண்ணமும் இருக்கு, அதற்காக உழைக்கிறோம். என்னதான் கடனை அடைச்சாலும் நீங்க அசலை கட்டுறதோட வட்டி அதிகமா இருக்கு, வட்டி இதுக்கு மேல கொடுங்கன்ற டிமாண்ட்ஸ், நார்மலா கடன் வாங்கினாலும் பேங்க்ல கடன் வாங்கினாலும் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கடனை அடைக்கணும்னு நினைக்கிறோம், அந்த கடனை குறுகிய காலகட்டத்துக்குள்ள அடைக்கணும்னா என்ன பண்ணணும்?
அதாவது இந்த கடன் தொல்லைகள் இல்லாமல் இருக்கணுங்கிறீங்க. நிறைய பேர் வந்து நியாயமாக ஒரு அவசர தேவைக்காக பணம் வாங்குகிறோம், அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறோம், திருப்பி கொடுக்கும்போது கூட வட்டியும் கொடுக்குறோம், ஆனாலும் உங்களுக்கு கடன் தீரலைன்னு சொல்லி நம்ம வருத்துறாங்களே, பிரச்சனை பண்ணுறாங்களே அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி கடுமையான கடன் தொல்லைகள் இருக்கக்கூடியவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து கால பைரவர். வழிபட வேண்டிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன், மிகுந்த உதவியாக உங்களுக்கு இருக்கும். அநியாயமாக நீங்கள் ஒரு கடன் பிரச்சனையில் சிக்கிக்கிட்டு இருக்கீங்க, மிகப்பெரிய ப்ராப்ளம் உங்களை சூழ்ந்திருக்கு அப்படின்னா அந்த காலகட்டத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு கையில் 9 மிளகு எடுத்துக்கிடணும். அந்த மிளகு என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய தலையை சுற்றி யார் கடன் பட்டிருக்கிறாரோ அவருடைய தலையை வலதுபுறமாக ஒரு 9 முறை சுற்றி, இடதுபுறமாக 9 முறை சுற்றி, 9 மிளகு தான் கையில் வைக்க சொல்கிறேன். இந்த மிளகை தான் உள்ள கையில் வச்சுக்கிட்டு இப்படி தலையை சுற்றணும். சுற்றிய பிறகு இரவு நேரத்தில் ஒரு 9 மணிக்கு பிறகு நம்முடைய வீட்டினுடைய 4 புறங்களிலும் அந்த மிளகை தூவி விட்டுறணும். நம்ம எந்த இடத்துல குடியிருக்கிறோமோ அந்த இடத்துடைய 4 புறமும் அந்த மிளகை தூவி விட்டுறணும். அது நமக்கு வந்து அப்படி மிளகை தூவிய பிறகு ஓம் கால பைரவாய நமகா, ஓம் கால பைரவாய நமகா அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லணும். நமக்கு எப்படி இந்த கடன் பிரச்சனை இருக்கிறது, எப்படி நமக்கு இது தீர வேண்டும் என்பதை மனதால பிரார்த்தனை செய்து கொண்டு காலபைரவரை பிரார்த்தனை செய்துக்கிட்டு நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கடன் தந்தவர்கள் உங்களுக்கு பிரச்சனை தருவதோ நெருக்கடி தருவதோ எல்லாமே குறையும். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் உருவாகும். அநியாயமாக நீங்கள் பணத்திற்கு வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறது மெல்ல மெல்ல குறைந்து நின்று போகும், பிரச்சனை விலகிரும். ஆகவே காலபைரவரை வழிபட்டு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும்.
ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன, இங்கிருந்து கூப்பிடுறீங்க?
மேடம், என் பேர் கவின் மேடம்.
ஓகே சார், யாருக்கான கேள்வி?
மேடம், எனக்கான கேள்வி தான் மேடம்.
உங்களோட பிறந்த தேதி என்ன சார்?
மேடம், 22/12/1988 மேடம்.
12/88. ஓகே சார், பிறந்த நேரம் என்ன?
11:20 AM madam.
11:20 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன சார்?
ரிஷபராசி மேடம், மிருகசீரிஷ நட்சத்திரம்,
லக்னம் சார்?
கும்பலக்னம் மேடம்.
பேசலாம் சார், இணைப்பில் தான் இருக்கார், உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம்.
நண்பரே வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம் வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்
சொல்லுங்க, உங்களுடைய கேள்வி என்ன?
ஐயா. திருமணம் எங்கே போனேன் தாமதமாக நடக்குது ஐயா, தடையாக இருக்குது, வேலையும் எதுவும் அமைய மாட்டேங்குது ஐயா, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஐயா.
அதுதான், அதாவது உங்களுக்கு வந்து இந்த குரு திசையில் சுக்கிர புத்தி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏற்ற இறக்கமாகவே எப்பவும் வாழ்க்கை இருக்கும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்க ஒரு நிலையாக இவர் வந்து முன்னேற முடியலை அப்படிங்கிற அமைப்பு ஒரு தடை தென்பட்டுக்கிட்டே இருக்குது. இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ராகவேந்திரர் வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ராகவேந்திரரை வழிபட்டு வாருங்கள். ராகவேந்திரருக்கு நடக்கக்கூடிய தீபாராதனையில் கலந்துக்கோங்க. அதை கண்கொள்ளா காட்சியை நீங்கள் கண்ணார கண்டு அவருடைய அருளை பருகுங்கள். இப்படி வந்து நீங்கள் தொடர்ச்சியாக ராகவேந்திரரை வியாழக்கிழமைகளில் வழிபட்டுக்கிட்டு வாங்க. நல்ல வேலை கிடைக்கணும்னு முதல்ல வேண்டிக்கோங்க. நல்ல வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. அது உங்களுக்கு வேலை வாய்ப்பு சரியாக அமையணும். அமைந்த பிறகுதான் திருமணம் அப்படின்னே தள்ளி போயிட்டு இருக்கு ஜாதகத்துக்கு. அதனால் நல்ல வேலை அமைய முதல்ல வேண்டிக்கோங்க. நல்ல முறையில் வேலை கூடி வரும். அதனை ஒட்டியும் உங்களுக்கு திருமணம் கைகூடும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, இங்க இருந்து கூப்பிடுறீங்க?
குருமூர்த்தி, அந்தியூர்லேருந்து பேசுகிறேங்க.
ஓகே சார், இது யாருக்கான கேள்வி?
பையனுக்காக கேட்குறேங்க.
உங்க மகனோட பிறந்த தேதி என்ன சார்?
16/8/92, காலை 5:55.
16/8/92. ஓகே சார், ராசி நட்சத்திரம், லக்னம் என்ன சார்?
பூரட்டாதி கும்பம். லக்கணம் என்னங்கிறது தெரியலைங்களே.
சரி, ஓகே, உங்களோட கேள்வி என்ன சார்?
அது நல்ல கம்பெனி அமைய மாட்டேங்குது. அதனால் அதுக்கு என்ன சார்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிறதுக்காக தாங்க.
ஓகே.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கங்க.
உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகம் கடக லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு அவர். சரிங்களா?
சரிங்க.
லக்னம் சொல்லிடுங்க, கடக லக்னம்.
ஆ சரிங்க.
அவருடைய ராசி ரிஷபராசிங்கிறது சரிதான். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. இவருடைய ஜாதகத்தில் என்ன கேட்டிங்கன்னா, அவருக்கு ஒரு சிறந்த வேலை அமையணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமையும் சனிக்கிழமையும் இவர் வந்து அருகில் உள்ள அம்மன் கோயிலில் விளக்கு போட்டுக்கிட்டே வர சொல்லுங்க. நல்ல முறையில் அவருக்கு வேலை அமைஞ்சு செட்டில் ஆவார். சிறந்த வாழ்க்கை அமையும். வாழ்த்துக்கள்.
குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அடிப்படையா பெண்கள் கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, கணவன் என்ன புரிஞ்சுக்கிறதே கிடையாது, நான் என்ன சொன்னாலும் அவர் புரிஞ்சுக்கவே மாட்டேன்றாங்க. கணவன் கிட்ட கேட்டா ரொம்ப கத்துறாங்க, ரொம்ப கோவப்படுறாங்க, அதனாலதான் சண்டை வருதுன்னு சொல்லுவாங்க. பொதுவா ரெண்டு பேரையும் கேட்டா இல்ல என்னோட மாமியார்னாலதான் பிரச்சனை, இரு பக்கம் மாமியார்ல யாரா வேணா இருக்கலாம், அதனால பிரச்சனை வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம ஒரு சுமூகமான வாழ்க்கை வாழ என்ன பண்ணலாம்?
அதாவது பெண்கள்கிட்ட கேட்டால் ராட்சசன் என் வீட்டுக்காரனா வந்துட்டாங்கிறாங்க. ஆண்கள்கிட்ட கேட்டால் அடங்காப்படாதீங்க என் மனைவி அப்படிங்கிறாங்க. ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாமியார் பிரச்சனைகள், இப்படி யாராலையாவது இந்த குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, கணவன் மனைவி நிம்மதியாக வாழ முடியலை அப்படின்னு சொன்னால் அதற்கு ஜாதகத்தில் வந்து யார் இப்படி பாதிக்கப்படுகிறாரோ அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன்கிற கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும். செவ்வாய், சனி, ராகு இந்த மூன்று கிரகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் சுக்கிரனோட சேர்ந்திருந்தால் அந்த பிரச்சனை வருது. அதனால தான் குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவி நிம்மதியாக வாழ முடியலை.
இப்படி சிக்கல்கள் வருது. இதை தீர்ப்பதற்கு என்ன செய்யணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் உட்காரணும். அங்கே உள்ள தாயாருக்கு அங்கே நீங்கள் என்னம்னா மல்லிகைப்பூ மாலை அணிவிக்கலாம். இப்படி செய்து கொண்டு வந்தால் அந்த குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை உண்டாகும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டிலேயே நீங்கள் அபிராமி அந்தாதி அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லிட்டு வந்தாலும் கணவன் மனைவி கடையில் ஒரு நல்ல அந்யோன்யம், இப்படி குடும்பத்தில் பிறரால் வரக்கூடிய பிரச்சனைகள் விலகுவது, நல்ல ஒரு அந்யோன்யம் எல்லாம் ஏற்படும். அபிராமி அந்தாதி ஸ்லோகத்தை வீட்டில் சொல்லிட்டு வரலாம்.
ஓகே சார், ஒரு எளிய பரிகாரம் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ ஹலோ, வணக்கம். நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க, பேசலாம். அது நேரம் நல்ல நேரம்.
Thank you ma'am. எங்கள் பொண்ணுக்காக ரெண்டே ரெண்டு கேள்விங்க மேம்.
நிச்சயமா கேட்கலாம்மா.
குடும்பத்துலேயும் சில பிரச்சனை, வேலைக்கு எங்கே போனாலும் வேலை நிலைச்சி நீ செய்ய முடியலைங்க, வந்துடுறாங்க.
ஓகேம்மா, உங்களோட பிறந்த தேதி என்ன? உங்க மகளோட பிறந்த தேதி?
அவங்க பிறந்த 4/3/2094ங்க.
ஓகேம்மா, பிறந்த நேரம் என்ன?
வெள்ளிக்கிழமை நைட்டு 10:50ங்க.
ஓகே, உங்க ராசி நட்சத்திரம்?
கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி மேம்.
லக்னம்மா?
லக்னம் தெரியலைங்க மேம்.
சரி, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகளுடைய ஜாதகத்தில் அவங்க துலா லக்கணத்தில் பிறந்திருக்காங்கம்மா. ராசி வந்து விருச்சிக ராசி, சந்திரன் ராகுங்கிற கிரகங்கள் சேர்ந்துருக்கு. ஓ, இவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க வாழ்க்கையில், ரொம்ப ஒரு கொள்கை பிடிப்போடு இருக்காங்க, அது பாராட்டக்கூடியது. ஆனால் என்னென்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, கொஞ்சம் பிடிவாதமாக இருக்காங்க அப்படின்னு ஜாதகத்தில் காட்டுது. இது பல்வேறு சிக்கல்களை உங்களுக்கு வாழ்க்கையில் உருவாக்கிட்டே இருக்குது. பொதுவாக திங்கட்கிழமையில் காலையில் 7:30 to 9 சொல்லக்கூடிய அந்த நேரம் ராகு காலம். அந்த ராகு காலத்தில் இவங்களை மகிஷாசுரமர்த்தினி ஸ்லோகம் சொல்லிட்டு வர சொல்லுங்க. இவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் விலகும், வாழ்க்கை ஒளிமயமாக விளங்கும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களை தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் டி நகரிலும் நங்கநல்லூரிலும் எங்கள் அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பற்றி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக பயனுள்ள நிகழ்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் நாளைக்கு ஒரு ஜோதிடரோடு சந்திக்கிறோம். நன்றி.